அனைவருக்கும் வணக்கம். வெயில் காலம் வந்தாலும் வந்தது. சரி வெயில் தான் அப்படி அடிக்குதே, கொஞ்சம் நேரம் வேலை முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா ஏசியை போட்டு உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனால் ஏசி அதுக்கு மேலே ரிப்பேர் பண்ணுது. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லி ஏசி மெக்கானிக்கு ஃபோன் பண்ணால் அவங்க ரெண்டு மூணு வாரமாகவே தோ வரேன் தோ வரேன்னு சொல்லி இது வரைக்கும் வந்த படலை. கடைசியாக இன்னைக்கு தாங்க வந்தாங்க. இந்த வெயில் காலம் வந்தாலும் இது ஒரு பெரிய டென்ஷன் ஆகுது. ஏசி ரிப்பேர் கரெக்டாக அந்த வெயில் காலங்களில் தாங்க ரிப்பேர் ஆகும். நானும் நிறைய தடவை பார்த்துட்டேன். போன வருஷமும் இதே டைமில் கரெக்டாக ஏசி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, காற்று வராமல். ஃபுல் கிளீனிங் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஒர்க் ஆச்சு. ஸோ அதே மாதிரி இந்த தடவையும் ஃபுல் கிளீனிங் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் கேஸ் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லி அதையுமே ஏற்றி கொடுத்துட்டு போனாங்க. இப்போ தான் வந்து நல்லா கூலிங்காக காற்று வருது. ஸோ என்றைக்காவது நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் ஏசியில் ஏதாவது பிரச்சனை ரிப்பேர் அப்படின்னா இந்த வெயில் காலம் வரத்துக்கு முன்னாடியே பார்த்துருங்க. இல்லைனா ஏசி மெக்கானிக்கும் ஃப்ரீயாக இருக்க மாட்டாரு, நம்மளுக்குமே காற்று வராது. முன்கூட்டியே இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு முருங்கைக்கீரை கடையில் உருளைக்கிழங்கு வறுவல் தான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பசங்க lunch பாக்ஸ்க்கும் அதையே கொடுத்துட்டேன். நேற்று வச்ச ரசம் இருந்தது, அதோட சேர்த்து கொஞ்சம் முட்டை மசாலா போட்டு சாப்பிட்டாச்சு. முருங்கைக்கீரைலாம் கடையிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சட்டியில் மத்தால கடைஞ்சி சாப்பிட்டா மட்டும் தான் பிடிக்கும். முருங்கைக்கீரைன்னு கிடையாது, எந்த வகை கீரையாக இருந்தாலும் வழக்கமாக நான் செய்யறது இந்த மண் சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்றது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நான் மிக்சியில் கீரை அரைச்சி சாப்பிட்டது கிடையாது. அந்த மாதிரி அரைச்சி சில பேர் கொடுத்து சாப்பிட்ருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டும் பிடிக்காது. ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு உட்காந்து கடையிறதுக்குலாம் யாருக்குங்க டைம் இருக்க போகுது. ஓகேங்க, இன்றைக்கி minivlog தான். நாளைக்கு இன்னொரு minivlogல பார்க்கலாம். Thank you.